Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். பங்குனி மாதம் மகர ராசிக்கு பங்குனி மாத பலன்களை பார்ப்போம். மகர ராசியிலுங்க மாசப்பிறப்பு அன்னைக்கு செவ்வாய் உச்சத்தில் இருக்கிறார். மறுநாள் பாருங்க கும்பத்தில் போய் உட்காந்துடுறார். கும்பத்தில் வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறார், வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார், வாக்குஸ்தானத்துக்கு செவ்வாய் போயிடுறார். எந்த மகர ராசிக்காரங்களும் பாருங்கள், ராசியில் செவ்வாய் இருந்தால் உஷ்ணமாயிடுச்சு உடம்பு. இப்போ மகர ராசிக்காரங்களாம் உடம்பு உஷ்ணமாகி படாத பாடுபட்டிருப்பாங்க. இப்போ வாக்குஸ்தானத்துக்கு போகிறாரு, நெருப்பு மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. குடும்பத்துக்கு வந்தால் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு ஏற்படும். ரெண்டாம் இடங்கிறது கண்ணு ஸ்தானம், கண்ணில் ஏதாவது உபத்திரங்கள் கொடுக்குங்க. கண்ணுலேயும் காதுலேயும் மகர ராசிக்காரவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது 30/3 வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா மூணாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். மூணாம் இடத்துல புதன் நீச்சமாக இருக்கிறாரு. மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானங்கள் அவ்வளவும் நமக்கு பிரமாதமாக இல்லைங்க. என்ன காரணம்னா புதன் போய் அங்கே நீச்சமாக இருக்கிறாரு, ராகு போய் அதுக்கு துணை இருக்கிறாரு. அதை விட கொடுமை சூரியனும் ராகும் இருக்கிறார். அப்போ சூரிய கிரகணம் ஆகிடுச்சா இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா 30/3 வரைக்கும் கண் காது பிரச்சனை, உடல் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பிள்ளைங்க பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, உத்தியோகம் தொழில் பிரச்சனை, இந்த மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குங்க. புதன் ராசி, அதாவது புதன் வந்து நீச்சமாக இருந்தாலும் வக்கரமாக போக போகிறாரு 30ஆம் தேதியிலேருந்து. அப்போ மார்ச் 30 வந்து புதன் வக்கரமாகி அங்கே ஏற்கனவே ராகு கூட இருக்கிறதுனால யோகம் செய்ய ஆரம்பிப்பார். ஒரு கிரகம் வக்கரமாகி ராகு கேது கனெக்ட் ஆகிடுச்சுன்னா அந்த கிரகம் யோக கிரகங்க. அப்படி பார்க்கும்போது புதன் வக்கரமாகி ராகு கேது கூட இருக்கிறாரு. அதனால் பாக்கி இருக்கிற இந்த மாதம் முழுவதும் புதனால் நமக்கு யோகம் நடக்க போகுது. நமக்கு மகர ராசிக்கு அந்த அமைப்பு கிடைக்குதுங்க. அடுத்தது ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது நமக்கு யோகத்தை தான் செய்யும். என்ன காரணம்னா ஒரு கட்டத்தில் 4 கிரகம் 5 கிரகம் இருந்தால் கூட அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ இருந்துட்டால் பாக்கி இருக்கிற கிரகங்கள் அனைத்தும் யோகம் செய்யும். இது சாஸ்திரம். அப்படி பார்க்கும்போது 2ல் செவ்வாய் இருக்குது, 2ல் சுக்கிரன் இருக்குது மகரத்துக்கு. அங்கே சனி சொந்த வீட்டில் இருக்கிறார். சனி வந்து ஆட்சி பெற்றதுனால இந்த செவ்வாய் கிரகமும் சுக்கிர கிரகமும் நமக்கு யோகம் செய்ய போகுது. எப்போதுலேருந்து செய்யுன்னா 30/3க்கு மேலே இந்த மாதம் முழுவதும் நமக்கு நன்மையை செய்வார். ஆகையினால் மகர ராசிக்கு 30/3க்கு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. புத்திர வகையில் நம்ம போகிற இடம் வர்ற இடம் இதெல்லாம் கோபத்தை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா செவ்வாய் நெருப்பு இல்லைங்களா, வாக்கில் போய் நெருப்பு வந்துருச்சு. நம்ம மேலே உட்காந்துருக்கும் போது நம்ம உடம்பே உஷ்ணமாச்சு, இப்போ வாக்குக்கு போகுது. அப்போ குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட்டிருக்கும். அது வர்றதுக்கு முன்னே கிளப்பி விட்டுரும். எப்படின்னா நாளைக்கு தான் போகிறாருன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு போகல இன்றைக்கே நமக்கு அந்த அது இன்றைக்கி முந்தா நாளே போய் ஆரம்பித்து விட்டுரும் அந்த ஏற்பாடெல்லாம். ஆகையினால் இப்போ 2ல் கரெக்டாக வந்துட்டார். 15லேருந்து வர்றார். அதாவது 14/3 வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறார் மகரத்தில். 15/3க்கு வந்து கும்பத்துக்கு போயிடுறார். சனி செவ்வாய் சுக்கிரன் இப்போ கும்பத்தில் 15ஆம் தேதியிலேருந்து இருப்பார். அப்போ மகரத்துக்கு வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்போ இந்த 2ஆம் இடங்கிற நேத்திரஸ்தானம். அப்போ நமக்கு கண் காது இந்த மாதிரி உபாதைகள் ஏற்படும். நம்ம பேச்சு சூடாக பேசுவோம். இதெல்லாம் தவிருங்க. தவிர்த்திங்கன்னா இந்த செவ்வாய் சனியும் சேர்ந்தது ஒரு கிரகம் ஆட்சி ஆகிட்டதுனால செவ்வாயும் சனியும் சேர்ந்து நன்மையை செய்ய போகிறாங்க. அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்ல பேச்சு, கல்வி இதெல்லாம் நமக்கு வருதுங்க. நல்ல நிறையா பணப்புழக்கம் வரப்போகுது. இது எல்லாம் 30/3 பிறகு தான் நடக்கும். என்ன காரணம்னா அங்கே மேலே இருக்கக்கூடிய தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்தில் போய் புதன் அவரும் போய் வக்கரமாக போகிறார். ராகுவோட சேர்ந்துருக்கார். 4ல் ராகு இருக்கிறது நமக்கு யோகத்தை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கார். ஏற்கனவே நமக்கு 9ல் கேது இருக்கிறது, நல்ல ஞானங்கள் வருது, தெய்வ பக்தி வருது, தெய்வ சிந்தனை வருது. நமக்கு கேது வந்து நமக்கு நல்லது செய்ய போகிறாரு. அது இந்த வக்கரம் புதன் அந்த வீட்டுக்கு உரியவர் புதன். அவர் வக்கரமானால் அந்த கேது டபுள் மடங்காக வேலை செய்வார். அப்போ இந்த கோயில் கோயிலாக சுற்றுவோம், ஞானம் வரும், சுலோகம் படிப்போம், தெய்வீக காரியங்கள், புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயரப்போகுதுங்க. மகர ராசிக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடத்தி வைப்பார் இந்த செவ்வாய் சனி சேர்க்க. அடுத்தது எல்லா குடும்பத்தில் இருக்கிறாரு, அப்போ குடும்பம் பண்ணி வைப்பார், சொத்து கொடுப்பார். ஏன்னா செவ்வாய் மனக்காரகன் இல்லைங்களா, சொத்து, சுகம், வண்டி, வாகனம், புத்தியை தெளியப்படுத்துகிறார். அதை விட பாருங்கள், 4ல் இருக்கிற குரு 5க்கு வரப்போகிறார். எப்போ வரப்போகிறாரு? 1/5/2024க்கு வரப்போகிறாருங்க. பாருங்கள், மகர ராசிக்கு ஒரு எப்பேற்பட்ட யோகம் வருது பாருங்கள். 30/3லேருந்து புதன் வக்கரமாகி ராகோட இருக்கிறதுனால 30/3க்கு மேலே எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கொடுக்க போகிறாரு. தொட்டதெல்லாம் துலங்க போகும்னு ஒரு பழமொழி, அதே மாதிரி துலங்க போகுது. அதுக்கு உறுதுணையாக 1/5/2024 5ஆம் இடத்துக்கு குரு வர்றாரு. மகரத்துக்கு சுக்கிரன் வந்து 5ஆம் இடம். சுக்கிரன் நிறையா உதவி பண்ணுவாருங்க மகரத்துக்கு. அவர் வீட்டில் போய் குரு உட்காந்து நமக்கு நேராக போய் 9ஐ பார்க்குறார். நம்மளை மதிக்காதவங்களாம் இப்போ கையெடுத்து கும்பிடுவாங்க. ஏன்னா 9ஆம் இடம் தெய்வஸ்தானம். அந்த 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்தது லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அடுத்தது நம்ம ராசியை பார்க்குறார். ஒரு கிரகம் தான் வீட்டை குரு பார்த்துட்டாருன்னா அந்த ராசி பலன் அதிகமாக நற்பலன் கிடைக்குங்க. அப்போ மகர ராசியை குரு பார்வை செலுத்துகிறார். அப்போ 1/5/2024 ஒரு வருஷத்துக்கு அங்கே இருக்கிறாருங்க. நம்ம ஏழரை சனியிலேயே இவ்வளோ தூரம் நம்ம காப்பாற்றி வந்துட்டோம். இப்போ வந்து இந்த குரு வந்த உடனே ஏழரை சனி நடக்கிற ஞாபகமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு அதி நற்பலனை செய்ய போகிறாங்க. கிரக வலுகள்லாம் நல்லா இருக்குங்க. 30/3 வசந்த காலம் மகர ராசிக்கு. அடுத்தபடியாக 17/3, 18/3, 19/3 மகிழ்ச்சியான நாளுங்க. பணம் வருது, உத்தியோகம் வருது, தொழில் வருது, எல்லா வகையிலையும் மகிழ்ச்சி கிடைக்குங்க. அடுத்தது பாருங்கள், 20/3, 21/3 வீண் பிரயாணம், வெட்டி அலைச்சல், வெட்டி வேலை நடக்கும். அடுத்தது பாருங்கள், 22, 23/3, 24/3 மதியானம் வரைக்கும் நமக்கு டென்ஷன் உண்டுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது 24/3 கடுமையான டென்ஷன் இருக்கும். அன்றைக்கெல்லாம் கொஞ்சம் கோவப்படாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 25/3, 26/3 மகிழ்ச்சியான நாள், பணம் வரக்கூடிய நாள். அடுத்தது 27/3, 29/3 டென்ஷனுங்க. அன்றைக்கெல்லாம் கோபம் வரும். கோபத்தை உபயோகப்படுத்தாதீங்க, கோபத்தை தவறுங்க, சுறுசுறுப்பாக இருங்க. அன்றைக்கெல்லாம் நம்மளை மந்தப்படுத்தக்கூடிய நாள். அடுத்தபடியாக 30/3, 31/3 மகிழ்ச்சி, பணம் கிடைக்கிது, வரவு வருது, சந்தோஷம் வருது, அந்த மாதிரி ஒரு நாளுங்க. அடுத்தது 1/4, 2/4 விரயம், செலவு, கண்ணை உறுத்துகிற மாதிரி செலவு வருங்க. அன்றைக்கெல்லாம் செலவு பண்ணுறது சுப செலவாக பண்ணிக்கோங்க, தண்ட செலவு பண்ணாதீங்க. செலவுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை, அது மாதிரி செலவு பண்ணக்கூடிய நாட்கள். அடுத்தது 3/4, 5 நாளும் டென்ஷன், கோபம், இது மாதிரி நாள் அன்றைக்கி தவறுங்க. நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வாயை பிடுங்குவாங்க. அன்றைக்கெல்லாம் மௌனம் சாதிங்க. அதுக்கு எதுக்குமே எஃபெக்ட் கொடுத்தாதாங்க. இப்போ ஒரு காரியம் நடக்குதுன்னா அவங்க சொன்னாங்கன்னா அப்படியா அப்படின்னு தலையாட்டிடுவோம். அதுக்கு போய் பதில் பேச்சு கொடுத்தா கோபம் மூட்டும். அப்போ அவங்க ஒன்று கேட்க நம்ம ஒன்று கேட்க கோபத்தை இன்க்ரீஸ் பண்ணாதீங்க. கோபத்தை வரவிடாமல் என்னென்ன வழிவகை உண்டோ மௌனம் சாதித்து ஒன்று நம்ம ஜெயிச்சுக்கலாம். அதனால் அந்த நான் சொல்லக்கூடிய நாள்கள்லாம் கோபம் வரக்கூடிய நாள்கள், தடங்கள் தாமதம் ஏற்படக்கூடிய நாள்கள். பொதுவாக ஒரு காரியம் நடக்கலைன்னாலே கோபம் வரும். அது இன்னொருத்தவங்களை பழியை தூக்கி போடுவோம், உன்னால் தான் ஆச்சு என்னால் தான் ஆச்சு அப்படின்னு இருக்கிறவங்க மாற்றுறவங்கள அதிக கோபத்தை பண்ணி விட்ருவாங்க. ஆகையினால் நமக்கு எதிரி நமக்கு கோபம்தான். அதெல்லாம் இந்த மாதிரி நாள். அடுத்தது 8 நாள் 9 நாள் மகிழ்ச்சி, பணம் வருதுங்க. அடுத்தது 10 நாளும் 12 நாளும் டென்ஷனு. அன்றைக்கெல்லாம் பொறுமையாக இருங்க. மற்றபடி நான் இந்த மாதம் பங்குனி மாதம் மகர ராசிக்கு யோகமான மாதம். வணக்கம், நன்றி.